வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சனில் lemon peel use பண்ணி ஊறுகாய் பண்ண போகிறோம். லெமன் ஜூஸ் ப்ரீமிக்ஸ் பவுடர் பண்ணோம் இல்லையா, அப்போ மிச்சம் இந்த ஜூஸ் எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற தோல், இதில் தான் நம்ம இன்னைக்கு ஊறுகாய் போட போகிறோம். இந்த லெமன் பீலில் ஊறுகாய் போடுறதுனால நமக்கு அதிகமாக இதில் வந்து உப்பு காரம் சேர்க்க வேண்டியது இல்லை. ஏன்னா நம்ம ஜூஸ் வந்து புழிஞ்சு எடுத்துடுறோம். இது வந்து ரொம்ப குறைவான ஜூஸ் தான் இருக்கும். அதனால நம்ம உப்பு காரமும் கம்மியாக தான் சேர்க்க போகிறோம். ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாகவும் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஆக்சுவலாக சொல்லணும்னா லெமன் ஜூஸை விட லெமன் தோலில் வந்து அதிகமான சத்துக்கள் இருக்குது. அதனால இந்த தோலை யூஸ் பண்ணி நம்ம ஊறுகாய் போடுறதுனால அந்த சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த lemon peel யூஸ் பண்ணி எப்படி ஊறுகாய் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பீல்ஸை வந்து நம்ம கட் பண்ணி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கணும். அதனால தான் இந்த ஸ்டீமர் பிளேட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பீல்ஸை வந்து நமக்கு எந்த சைஸில் இருந்தால் சாப்பிட கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். பாருங்கள், நான் இந்த சைஸில் கட் பண்ணுறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாரையும் இந்த ஸ்டீமர் பிளேட்டில் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். லெமன் தோலை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை அப்படியே நம்ம ஸ்டீமரில் வச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், சாஃப்ட் ஆகணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா லெமன், நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது வெந்திருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். லேசாக அப்படி நகத்தால் அது பண்ணிங்கன்னா பாருங்களேன், அப்படி கட் ஆகுது இல்லையா, நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இது மட்டும் நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். வெந்த லெமன் பீசஸை நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இப்போ இதில் 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் காரம் கூட வேணால் நீங்கள் அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, சுகர் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 table spoon lemon juice add பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி ஒரு ராத்திரி ஃபுல்லாக அப்படியே வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இது நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷமானாலும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். பாருங்கள், உப்பு காரம் எல்லாமே ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணியிருக்கோம். ஆயில் நம்ம சுத்தமாக ஆட் பண்ணவே இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பிளேட் போட்டு மூடி ஓவர் நைட் அப்படியே வச்சுருவோம். நாளைக்கு பார்க்கலாம். லெமன் பீலில் நம்ம ஊறுகாய் போட்டோம் இல்லையா, ஓவர் நைட் ஊறிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக நல்லா இருக்குங்க, பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. கலரை பாருங்கள், எவ்வளோ நல்லா பிரைட்டாக இருக்குது. இது யாராவது நம்புவாங்களா, நம்ம தோலில் போட்டோம் அப்படின்னா எலுமிச்சம்பழத்தில் போட்ட மாதிரியே இருக்குது. மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்கள், ட்ரையாலாம் இல்லை. நம்ம பழத்தில் போடும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. நல்லா வாசனையாகவும் இருக்குது.
பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஜஸ்ட் இப்படி ஸ்பூனால் கட் பண்ணாலே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக சாஃப்டாக கட் ஆகிடுச்சு பாருங்கள். லெமன் தோல் வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் இன்ஸ்டண்ட்டாக சூப்பரான ஒரு ஊறுகாய் நம்ம போட்டுட்டோம். ரொம்ப குவிக்காகவும் போட்டுட்டோம். அதே நேரம் நம்ம உப்பு காரம் அதெல்லாமே ரொம்ப கம்மியாக போட்டிருக்கோம். எண்ணெய் சுத்தமாக யூஸ் பண்ணவே இல்லை. நம்ம அந்த லெமன் ஜூஸையும் யூஸ் பண்ணிட்டோம். அந்த லெமன் தோலை வந்து தூக்கி போடாமல் அதுவும் நம்ம ஊறுகாய் போட்டுட்டோம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்குன்னு நான் சொல்கிறேன். நம்ம சின்ன பீஸ் இந்த ஸ்பூனில் கட் பண்ணோம் இல்லையா, அதை நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம எலுமிச்சம்பழம் கட் பண்ணி ஊறுகாய் போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுக்கோ யாருக்காவது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ இதை நீங்கள் சர்வ் பண்ணீங்க அப்படின்னா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது நீங்கள் எலுமிச்சம்பழ தோலை தான் அந்த ஊறுகாய் போட்டிருக்கீங்கன்னு. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இனிமே வந்து எப்பயுமே எலுமிச்சம்பழ தோலை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் ஊறுகாய் போடுங்க. இதே அளவுகளை யூஸ் பண்ணி இதே மெத்தடை நீங்கள் போட்டு பாருங்க, சூப்பராக வரும். எப்படி இருந்தாலும் கமெண்ட்டை சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபி நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.